மத்திய அரசின் இ சஞ்சீவினி திட்டத்தின் கீழ் இதுவரை 3 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் மருத்துவ ஆலோசனைகள் பெற்றுள்ளனர். இதில் அதிக ஆலோசனை பெற்ற மாநிலமாக தமிழகம் உள்ளதாகவும், தமிழகத்தில் இருந்து மட்டும் இதுவரை 1.29 லட்சம் அழைப்புகள் அளித்து பயன்பெற்றுள்ளதாகவும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷவர்தன் கூறியுள்ளார். இந்தியாவில் கொரோனா நோய் தொற்றால் ஏற்பட்டுள்ள சவாலான சூழ்நிலையில் பொதுமக்கள் மருத்துவர்களை நேரடியாக சந்திக்க இயலாத நிலை உள்ளது. அதை கருத்தில் கொண்டு தங்கள் இருப்பிடங்களில் இருந்தே இணையதளம் வாயிலாக மருத்துவர்களிடம் ஆலோசனை பெறும் இ சஞ்சீவினி OPD என்ற திட்டம் அண்மையில் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த சேவையை பயன்படுத்த இணையதளம் வாயிலாகவோ அல்லது ஆண்ட்ராய்டு செயலி மூலமாகவோ தங்களது தொலைபேசி எண்ணை பதிவு செய்ய வேண்டும். அதன் பிறகு மருத்துவருடன் தொடர்பு கொண்டு காணொலி முறையில் மருத்துவ ஆலோசனை பெறலாம். மேலும் மருத்துவரின் மருத்துவ பரிந்துரை சீட்டு நோயாளிகளின் செல்லிடப்பேசிக்கு டிஜிட்டல் வடிவில் அனுப்பி வைக்கப்படும். அதை பயன்படுத்தி அருகில் உள்ள அரசு மருத்துவமனை மருந்தகங்கள் அல்லது தனியார் மருந்தகங்களில் மருந்து மாத்திரைகளை பெற்றுக் கொள்ளலாம். தமிழகத்தில் இந்த திட்டத்தில் பொதுமக்களுக்கு காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை அனைத்து நாட்களிலும் ஆலோசனை அளிக்கப்பட்டு வருகின்றது. ஏறத்தாழ 700க்கும் மேற்பட்ட அரசு மருத்துவர்கள் மூலம் இந்த சேவை வழங்கப்பட்டு வருகின்றது. அலோபதி, சித்த மருத்துவம் மட்டுமல்லாது யோகா, இயற்கை மருத்துவம் தொடர்பான ஆலோசனைகளும் அதன் கீழ் வழங்கப்பட்டு வருகின்றன என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது.